ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:50 PM, date வந்து 14th September. பார்க்க போகிறது 16thலேருந்து 20 வரையும் மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ப்ளஸ் 16th market எப்படி இருக்கும்ன்றது ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இதை பார்க்கறதுக்கு முன்னாடி காகா ஷேர்ஸோட நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இதுக்குள்ளே வர சொல்லும் ப்ரீவியஸ் டிஸ்கஷனோட சேர்த்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ ப்ரீவியஸாக நான் உங்களுக்கு 13 டேஸ்க்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜை ஏறி மேலே கிராஸ் பண்ணாலும் ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இறங்கினாலும் ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் 24,600 வரையும் கீழே இறங்குச்சுன்னா ஆபத்துன்னு சொன்னோமா. ஸோ அந்த 24,600க்கு கீழே இறங்கலை. அதே சமயம் 25,300 அப்படிங்கிற இடத்த பிரேக் அவுட் ஆகி மேலே ஏறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து இந்த பொசிஷன், இனி ஏறினாலும் ஆபத்து அப்படின்ற இந்த வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வாட்ச் பண்ணிங்கன்னா புரியும். ஸோ இப்போ மீனிங் என்ன அப்படின்னா, மார்க்கெட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஃபாலோ ஆகிறதுக்கு ஆன வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது தான். ஸோ உடனே ஃபாலோ ஆகுமா அப்படின்ற மாதிரி மீனிங் கிடையாது. ஓகே, ஸோ இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் எலெக்ஷன் முடிகிற நேரத்தில், இல்லைன்னா அது ஆரம்பிக்கிற நேரத்துலன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? இந்தியாவுக்கு பலவீனம் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், அப்போ இது நடக்கும். ஓகே, இது நடக்காமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான் வேர்ல்டு வைடு மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ சைனா மூமெண்ட்ஸு, ஜப்பானோட மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வேர்ல்டு வைட் சுச்சுவேஷன்ஸில் ஏஷியன் மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் 60% அடி வாங்கணும் அப்படிங்கிறது தான் யூரோப் மார்க்கெட்ஸு பிளான் பண்ணும். ஓகே, ஸோ அப்படி அடி வாங்கினா மட்டும்தான் வேர்ல்டு மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆகும். ஸோ இதுதான் ஸ்டாண்டர்டு ரிப்போர்ட்டு. ஸோ அதை பேஸாக வச்சு தான் மார்க்கெட் இப்போ மூவ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நம்ம நாளைக்கு என்ன பண்ணுவோம், அதாவது மண்டே எப்படி ட்ரேடிங் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலட்டைல் கொடுக்க போகிறாங்களா இல்லை மார்க்கெட்டை சஸ்டெயின் பண்ண போகிறாங்களா? சஸ்டெயின் பண்ணுறாங்கன்னா நமக்கு லாபம் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் Nifty யில். ஆனால் பேங்க் Nifty யில் லாபம் அதிகமாக பார்க்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பேங்க் Nifty யை கம்பேர் பண்ண சொல்ல Nifty யில் அதிகமாக ட்ரேட் பண்ணியிருப்போம், அதிகமாக நமக்கு ப்ராஃபிட்ஸும் கிடச்சிருக்கும். ஆப்போசிட் சைடில் ரியாக்ஷனும் நடந்தது. இப்போ பேங்க் Nifty யில் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து மார்க்கெட்டில் ரன்னே ஆகலை இல்லையா? ஸோ Nifty அதிகமாக ரன் ஆச்சு. ஸோ Nifty பிளாங்க் ஆகிறதுக்கும், அதாவது ரன் ஆகாமல் இருக்கிறதுக்கும், Bank Nifty அதிகமாக ரன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம ரெண்டு விதமாக ட்ரேட் பண்ணலாம் வர வாரம். Nifty யில் அதிக லாபம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால நான் ஜீரோ ஹீரோவில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். ஸோ நமக்கு அதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, பேங்க் எக்ஸ் வந்து மண்டே எக்ஸ்பைரிங்கிறதுனால Bank Nifty விழற மாதிரி புட் ஆப்ஷன் ஒன்று நான் பேங்க் எக்ஸில் எடுத்துப்பேன். டியூஸ்டே Finance Nifty எடுத்துப்பேன். வெனஸ்டே Bank Nifty எக்ஸ்பைரி எடுத்துப்பேன், 0 ஹீரோ. ஸோ தேர்ஸ்டே ஃப்ரைடே நான் மார்க்கெட்டை ஃப்ரீயாக விட்டுருவேன். அப்படி இல்லை ஏதாவது மூமெண்ட்ஸ் இருக்குன்னா Nifty யும் சென்செக்ஸும் மட்டும் 0 ஹீரோவாக ட்ரேட் பண்ணுவேன். இது மார்க்கெட்டு ஒன் சைடு ரியாக்ஷன். அதாவது Nifty யும் பேங்க் Nifty யும் ஒரே மாதிரி ட்ராவல் பண்ணலை, போன வாரம் மாதிரி மாற்றி ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டால் மட்டும்தான். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா மார்க்கெட் ஈக்குவலாக ட்ராவல் பண்ணுறாங்கன்னா Nifty யை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த 25,300 பிரேக் அவுட் ஆச்சுன்னா மறுபடியும் அவங்க வந்து நிற்கிற இடம் 25,000 இருக்கும். அதாவது போன வாரம் மாதிரி நமக்கு வாலட்டைல் அதிகமாக கொடுத்தாங்க, தீபாவளிக்கு இன்னும் அதிகமாக பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இந்த வாரம் தீபாவளி நம்ம அதிகமாக லாபம் பார்க்கலாம்னு சொன்னால் அதே மாதிரி அளவுக்கு அதிகமாகவே லாபம் பார்த்தோம்னு சொல்லணும். என்ன டேக்ஸு கட்டுக்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது. ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஸோ 25,300 பிரேக் பண்ணால் அடுத்தது நம்மளுடைய டார்கெட்டு 25,016 வரும். இது ஒரே நாளில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரே ஷாட்டில் இந்த வாலட்டைல் இருந்தது அப்படின்னா. ஓகேங்களா? சப்போஸ் அந்த 25,300 310 கிராஸ் பண்ணலை, மார்க்கெட் இங்கேயே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா அவங்க அடுத்த டார்கெட் 25,550 500 போவாங்க. ஓகேவா? திருப்பியும் சொல்கிறேன், மார்க்கெட் ரொம்ப பலவீனமாக இருக்குது, எப்போ வேணாலும் விழுங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுறது நல்லது. அதனால தான் நான் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் அதிகமாக புஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். Okay, fine. So bank Nifty யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மேட்ச் ஆயிருக்கு. ஸோ வாலட்டைல் நான் சொன்ன மாதிரி Nifty சப்போஸ் இந்த 25,300 கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா இவங்க ரொம்ப ஈஸியாக 51,500 வந்து ஹிட் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? 51,500 பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்தாங்க, ஆல்மோஸ்ட் 51,300 இல்லை 320 பிரேக் அவுட் பண்ணி வந்தாங்கன்னா அவங்க அடுத்த டார்கெட்டு டைரெக்டாக இந்த ஸ்பாட்டில் வரும். 51,240னோ 50,715னோ வரும். ஓகேங்களா? சப்போஸ் இவங்க கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா Bank Nifty கொஞ்சம் வாலட்டைல் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மேலே போவாங்க. அவங்க போகக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஸ்பாட் வரும், 52,300 இந்த ரேஞ்சு வரும். ஓகே, சப்போஸ் 52,300 அவங்க பிரேக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நியூ ஹை பிளான் பண்ணிடுவாங்க. Nifty யும் நான் சொன்ன மாதிரி 25,700 நோக்கி ட்ராவல் பண்ணியிருக்கும். ஓகேங்களா? அதே சமயம் பேங்க் Nifty யும் நமக்கு 53,373 பிரேக் பண்ணியிருக்கும். ஓகே, ஸோ ஸ்விங் ட்ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு எதுவும் வேணாங்கிறதுல நான் கிளியராக இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு அதில் ஏதாவது ஆர்வம் இருக்குது, இல்லை நான் Investment தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஜீல் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா இப்போதைக்கு அவங்க 52 வீக் லோவில் ரன் ஆகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம Investment பண்ணி ஆவரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நல்லதாக தென்படுது. ஓகே, அதிகபட்சம் ஸ்டாப் லாஸை அப்படிங்கிறத நம்ம 130 அப்படிங்கிற ரேஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் நமக்கு ஸ்டாப் லாஸ் கிடைக்குது.
ஓகே, ஸோ 130ங்கிறது போதுமானதாக இருக்கும். வேணும்னா அதிகபட்சம் இன்னும் டவுன் வரீங்கன்னா 124 வரையும் வரலாம். ஓகே ஃபைன். ஆமாம், இல்லை 130 120 வச்சுக்கலாம். பெரிய லாஸ் ஒன்றும் இருக்காதுல்ல, ஸ்டாப் லாஸ் கம்மியான பாயிண்ட்ஸ் தானே. ஸோ ஃபஸ்ட் டார்கெட்டை நம்ம ஓப்பனில் விட்டுருங்க ஃப்ரீயாக மார்க்கெட்டை. ஓகேவா? ஸோ இது Nifty ஏறுது அப்படின்னா மட்டும்தான் இந்த ஜீலோ ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா Nifty இறங்குறத காரணமாக பயன்படுத்தி ஜீலோ இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே நம்ம டெலகிராமில் ஃபாலோ பண்ணலாம். Thank you, take care, bye.